சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி பலன்கள், பரிகாரங்கள் அனைத்தும் வருகிறது. kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து சேரும். வீடியோக்குள் போ.
சிம்ம ராசி குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியான நான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு வருகிறேன். இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் பிறந்த நாள். இனி உங்கள் ராசிக்கு லாப வீடான பதினோராம் வீட்டிற்கு வந்து இருக்கிறேன். அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றியே உண்டாகும். மன அழுத்தம், சோர்வாக இருந்த நீங்கள் இனி எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். மனம் தெளிவடையும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். எதிலும் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். திடீர் பணவரவு உண்டாகும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய வேலை மாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கும் காலகட்டம். வேலை இல்லாதவர்க்கும் நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி மேன்மையடையும். குறிப்பாக எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் துறையில் நல்ல லாபம் அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களாக உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். வேலை பார்ப்பவளாக இருந்தால் நிறுவனத்திலிருந்து விலகி சம்பளம், சலுகை, புதிய வேலையில் அமர்வீர். கள் உங்கள் கஷ்டத்தை பாரத்தையும் குறைத்தாலும் கண்டக சனி நடப்பதால் தேவையில்லாத மனக்கவலை உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகளால் பிரச்சனைகளும் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் வரக்கூடிய காலகட்டம். அதனால் நீங்கள் உங்கள் குல தெய்வத்தையும் சித்தர்கள் வழிபாட்டையும் செய்வது மிகச் சிறப்பாகும்.
என்னுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு உண்டாகும் நன்மைகள். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்து மூன்று ஐந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறேன். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை நான் பார்ப்பதால் வேலை சம்பந்தமாக வெளியூர் செல்ல வேண்டி வரலாம். சிலர் வெளிநாட்டிலே தங்கும் நிலை ஏற்படலாம். இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள், சில முக்கிய முடிவுகள் எதுவும் இல்லை. தயக்கமில்லாமல் இனி நீங்கள் முடிவுகளை எடுக்கலாம். துணிச்சலுடன் இருப்பீர்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் வீரமும் விவேகமும் அதிகமாகும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வீர்கள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நான் பார்ப்பதால் பல வருடங்களாக குழந்தை இல்லை என்ற கவலை தீர்ந்துவிடும். குழந்தை உங்களுக்கு பிறந்துவிடும். சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். மன சந்தோஷமாக இருக்கும். நல்ல பலனை தரும் காலகட்டம். மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும் நேரம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை நான் பார்ப்பதால் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காமல் இருந்தாலும் திருமணம் நடந்துவிடும்.
திருமண தடை நீங்கிவிடும். சிலர் நண்பர்களுடன் சேர்ந்து புது தொழில் தொடங்குவீர்கள். பல மாற்றங்கள் ஏற்படும். அஷ்டம சனியாக இருந்தாலும் குரு பார்வையால் உங்களுக்கு அனைத்துமே நன்மையாக அமையும். பல சுற்றுலா தலங்களுக்கு செல்வீர்கள். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தேவையில்லாத மன சோர்வுகள் நீங்கிவிடும். மகம் நட்சத்திரம்.
உங்கள் வாழ்க்கைக்கு விடிவு காலம் பிறந்துவிட்டது. லாபம் அதிகரிக்கும். அபரிவிதமான பலன் உண்டாகும்.
பூரம் நட்சத்திரம்.
சந்தோஷம் பட்ட கஷ்டம் மறந்து விடுவீர்கள். தொழில் முன்னேற்றம், ஆதாயம் அதிகரிக்கும். வேலையை இழந்து தவித்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும்.
உத்திரம் நட்சத்திரம்.
அனைத்து விஷயத்திலும் கவனம் தேவை. ஆசிர்வாதம் அதிகரிக்கும். கடவுள் பக்தி உண்டாகும். தடைகள் ஏற்பட்டு லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலை தவிர்க்கவும்.
கவனம் தேவை. இரவு தூக்கம் கெடக்கூடாது. நரம்பு சம்பந்த பிரச்சனைகளை பார்த்துக் கொள்ளவும். சோம்பல் ஏற்படாமல் இருக்கவும். மன அழுத்தம், உணவு கட்டுப்பாடு, பழைய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாகும். வண்டி வாகனத்தில் மிகவும் ஜாக்கிரதை. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கழிவு பாதை மிகவும் ஜாக்கிரதை.
உங்களுக்கு உண்டான பரிகாரம்.
ஜென்ம நட்சத்திர நாளில் பசுக்களுக்கு உணவளியுங்கள். சிவன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். காலபைரவரை வழிபடுவது சிறந்ததாகும். குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம். நல்லெண்ணெய் விளக்கேற்றி சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபடுவதால் சனியின் பாதிப்பு குறையும். பிள்ளையார்பட்டி சென்று வரவும். திருநள்ளார் சென்று நலத்திருத்தத்தில் நீராடி விநாயகருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடைத்து விபூதி குங்குமம் வாங்கி கோவில் முறைப்படி பூஜை செய்து வைத்துக் கொண்டால் உங்கள் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும்.
kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். குரு பெயர்ச்சி பலன்கள், பரிகாரங்கள், பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து சேரும். குரு பகவான் அருள் பரிபூரணமாய் உங்களுக்கு கிடைக்கும்.